நான் அந்த நேரத்தில் அந்த கீழவெண்மணி கிராமத்திற்கு சென்ற போது எல்லா உடல்களும் கருகி கிடந்தன. ஒரு தாய் தன்னுடைய உடல் எரிந்து கொண்டிருக்கும் போது தன் குழந்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தையை குடிசையிலிருந்து தூக்கி எறிந்தார். ஆனால் அந்த குழந்தை எதிரில் இருக்கும் ஒரு மரத்தில் மோதி இறந்து விட்டது. ஆனால் அந்த இரத்த காயம் அந்த மரம் முழுவதும் இருந்தது. அந்த இடத்தை போய் நின்று பதைத்து பார்த்தபோது என் மனதில் தோன்றியது, இந்த மக்களுக்கு ஜாதிய ஒடுக்கு முறையிலிருந்து மீண்டும் இவர்கள் எழ வேண்டும். எந்த நிலத்தில் கூலி உயர்வுக்காக இவர்கள் உயிர் தியாகம் செய்தார்களோ அதே நிலத்திற்கு அவர்கள் உரிமையாளராக ஆக வேண்டும் என்ற இந்த பேராசை என் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. பல போராட்டங்கள், பல உண்ணாவிரதங்கள், போலீஸ் தடியடிகள், சிறையில் சித்திரவதைகள் அனைத்தையும் அகிம்சை முறையில் கையாளுவதற்கு காந்திய கொள்கைகளும் அருட்பெரும் ஜோதியின் சக்தியும் என் கணவர் ஜெகநாதன் ஐயாவின் வழிகாட்டுதலும் பெரும் துணையாய் இருந்தது. இந்த நேரத்தில் நான் மறைந்த நம் தலைவர் ஐயா கருணாநிதி அவர்களின் உதவியை நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். உழவனின் நில உரிமை இயக்கம் மூலமாக நிலத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்வதற்கு ஏழை எளிய மக்களிடம் அப்பொழுது காசு என்றுமே இருந்ததில்லை. நான் அன்று ஐயாவின் வீட்டிற்கு சென்று மிகவும் கவலையாக பத்திரப்பதிவு செய்வதற்கு காசு இல்லை என்று சொன்னவுடன் ஐயா உடனே அம்மாவை கூப்பிட்டு, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முதன் முதலாக தமிழக வரலாற்றிலேயே பத்திரப்பதிவிற்கான கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். இதை பற்றி விவாதம் எழுந்தது. ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்டில் இவ்வளவு பெரிய நிலத்தை இவர்கள் மக்களுக்கு கொடுக்கிறார்கள், நாம் இதற்கு விளக்கம் கொடுத்தால் நம் நமக்கு பெரிய லாஸ் வரும், கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்மளால இவ்வளோ பெரிய லாஸ், ஃபைனான்சியல் லாஸ் வரும் அப்படின்னாங்க. அப்போ மறைந்த கலைஞர் அவர்கள், எந்த நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, இந்த ஏழை மக்கள் நிலம் உள்ளவர்களாக ஆக்குவதற்கு நாம் எந்த நஷ்டத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி மக்களுக்காக கையெழுத்திட்டார். இந்த இலவச பத்திரப்பதிவு என்பது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அது மட்டும் அல்லாது அந்த காலத்தில் பெண்களுக்கு கல்யாணத்து சமயத்தில் சில நகை நட்டுகளை மட்டுமே கொடுப்பார்கள். பெண்களுக்காக நிலத்தையோ வீட்டையோ யாரும் எழுதி வைத்ததில்லை. ஆனால் முதன் முறையாக இந்த கா காரியத்தை அவர் செய்தார். லாஃப்டி என்ற நிறுவனத்தின் மூலம் பத்திரப்பதிவு செய்யும் அனைத்து நிலங்களும் பெண்களின் பேரிலேயே மட்டும் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்கிற அரசாணையையும் கொண்டு வந்தார். தமிழகத்தின் முதல் முதலாக கூலி உயர்வுக்காக போராடிய மக்களை அதே நிலத்திற்கு சொந்தக்காரர்களாக்கிய மாபெரும் சரித்திரம் நிகழ்ந்துள்ளது. இதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கை தரம் மேற்பட்டுள்ளது. இது மட்டும் போதாது, நிலம் மட்டும் போதாது, ஒரு மனித வாழ்க்கைக்கு வீடும் வேண்டும். லாஃப்டி நிறுவனத்தின் மூலமாக வீடு கட்டும் பணி மேற்கொண்ட பொழுது பலருக்கும் நிலா பட்டா இல்லாதது ஒரு குறையாக இருந்தது. அதற்கும் முதன் முதலாக கருணாநிதி ஐயாவின் இலவச பட்டா உத்தரவு அளித்து பெரும் உதவி செய்தார். நான் வீடு கட்ட ஆரம்பித்த போது என்னால் செங்கலுக்கு என்ன வழி செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அப்பொழுது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயாவை பார்த்து நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு செங்கல் கிடைக்கவில்லை என்று சொன்னபோது அவர், அம்மா நீங்கள் லாரியெல்லாம் வச்சு அலைஞ்சு இதெல்லாம் செய்யவே முடியாது, நான் உங்களுக்காக நான் வந்து உங்களுக்கு வந்து நான் நானே வந்து அங்கே ஆஷ் கொண்டு வந்து கொட்டி எல்லாம் செய்யறதுக்கு நெய்வேலியிலிருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி ஒரே நாளில் எல்லாமே செஞ்சு ஒரு ஒரு குறுகிய காலத்தில் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வீடை லாஃப்டி மூலமாக கட்டுறதுக்கு உதவி செஞ்சாங்க. கலைஞர்கள் பல திட்டங்களை பெண்களுக்காக தமிழக அரசால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போதைய அரசின் மூலமும் மாண்புமிகு ஸ்டாலின் பல திட்டங்களை செய்து வருகிறார். இந்த பணி மேன்மேலும் சிறக்க என்னுடைய ஆசைகள். பெண் சக்தி ஒரு மாபெரும் சக்தி, உள்ளத்தில் இருக்கும் ஒளியே சக்தி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அம்மா அவர்கள் நமக்காக அந்த அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, எல்லாம் செயல்கூடும் என்கிற தாரக மந்திரத்தை ஒரு நிமிடம் நமக்காக சொல்லுவார்கள்.
எல்லாம் செயல்கொள்ளும் என் மானே அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அரேன் என் கோவே. தோன்றும் அளவமோ ஏற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா கிடக்கும் சுகம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அடுத்ததாக நிகழ்ச்சியின் முக்கிய பகுதியான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்க தொடக்க விழாவினை இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைப்பார்கள்.
நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கும் அந்த அழகிய தருணம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் நிறைய பயனாளிகளை சந்தித்தோம். ஆனா இன்னும் நிறைய பேர் இதுல இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரிவாக்க பகுதி. இதை முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இந்த தொகை போய் சேர போகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எந்த ஸ்டேட்லயுமே நடக்காது, எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒரு விஷயம். ஒரு கோடிக்கு மேற்பட்ட மகளிர் இதனால கண்டிப்பாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்றது இந்த அரசு நமக்காக பண்றாங்க. அதற்கு ஒரு பெரிய பெரிய நன்றி, ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விரிவாக்க பகுதிக்கு. இன்னைக்கு அந்த தொடக்கத்தின் முதல் படியாக இந்த மேடையிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பத்து கலைஞர்கள் மகளிர் உரிமை திட்ட பயனாளிகளுக்கு வங்கி கணக்கு பற்று அட்டையை வழங்கி இருக்கிறார். இருக்கு பதினோரு மாவட்டங்களுடைய லைவ் ஃபீட் இப்போ ரிவர்ஸ் ஃபீடாக இந்த ஸ்கிரீன்ல நம்ம பார்க்க போறோம். இது எந்தெந்த ஊர்கள்ல நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் பல மாவட்டங்கள்ல இதே அழகான மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்க மேடையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் தமிழ்நாடு எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் நடக்குது. பதினோரு மாவட்டங்களுடைய ஃபீட் இதோ இந்த ஸ்கிரீன்ஸ்ல நீங்களும் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட். அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அன்புள்ள இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வரவேற்பு நல்கி உரையாற்றி இருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, அனைத்து மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போன்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய காந்தியவாதி, சமூக சேவகி, நூறு வயதை கடந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நம்ம எல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்மபூஷன் திருமதி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களே, பூப்பந்து விளையாட்டு வீராங்கனை செல்வி துளசிமதி முருகேசன் அவர்களே, பல்வேறு துறைகளில் சாதனை படைத்திருக்கக்கூடிய சகோதரிகளே, சான்றோர் பெருமக்களே, திரைக்கலைஞர்கள், புரட்சி தமிழர் என்னுடைய அன்புக்குரிய சத்யராஜ், திருமதி ரோகிணி உள்ளிட்ட கலை உலகத்தைச் சார்ந்த சகோதர சகோதரிகளே, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னை அண்ணனாக தம்பியாக ஏத்துக்கிட்டு பாச பிணைப்போடு உங்க குடும்பங்கள்ல ஒருவனா நினைக்கிற பாசமிகு சகோதரி அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மூணு மணி நேரம் ஆகியிருக்கு. இங்கே பேசிய எல்லோருடைய பேச்ச கேட்டேன்னு சொல்றதை விட நெஞ்சை உருக்குற தன்னம்பிக்கையும் புது நம்பிக்கையும் கொடுக்கிற உங்களுடைய கதைகளை பேச்சை கேட்டு மகிழ்ச்சின்னு சொல்றதை விட நிகழ்ச்சியில இருந்தேன்னு தான் நான் சொல்லணும். உள்ளத்துல இருந்து பேசின உங்களுக்கு உற்சாகமா கைத்தட்டல்களை வழங்கின சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய நன்றி என்பது இந்த கடமையை சிறப்பா இன்னும் சிறப்பா ஆற்றணும் என்ற உணர்வோட வெளிப்பாடு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா ரெண்டு பேர் அழைச்சிருக்கிறோம். ஒருவர் மரியாதைக்குரிய அம்மா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள். தன்னுடைய நூறு வயதுல நிறை வாழ்க்கை வாழ்ந்து பொது வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க, ரொம்ப பொருத்தமானவங்க. இன்னொருத்தர் இளம் வெற்றியாளர் சகோதரி துளசிமதி முருகேசன் அவர்கள். எவ்வளவு சிறப்பா பேசுனாங்க. விளையாட்டுல விளையாட்டுல மட்டும் இல்லை, விளையாட்டு துறையில மட்டும் இல்லை, அரசியல் துறைக்கு வந்தாலும் இவங்க தான் நம்பர் ஒன்னா இருப்பாங்க. இந்த வயசுல எல்லா சவால்கள் சவால்களையும் வென்று சாதனை செஞ்சிருக்கிறார். அவரும் ரொம்ப பொருத்தமானவர். இவங்களை விட சிறப்பான விருந்தினர்கள் யாரும் இருக்கவே முடியாது. நாம வாழுற சமூகம் சாதி, மத, இன, மொழி, பாலின பாகுபாடு அது இல்லாம எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயமாக இயங்கணும் என்பதுதான் நம்முடைய லட்சியம். அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழாம் நாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய அரசு திராவிடமான அரசுன்னு சொல்லி ஏராளமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்த தொடங்கின. நம்ம லட்சிய பயணத்துல மிகப்பெரிய முன்னெடுப்பா வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமா அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தை அறிவிக்கும் போதே தெளிவா சொல்லிட்டோம், இது உதவித்தொகை இல்ல, உரிமை தொகை. திட்டங்கள் என்பது கொள்கைகளோட சிந்தனைகளோட செயல் வடிவம்.
ஒரு திட்டத்தோட வெற்றி என்பது அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவது மட்டுமல்ல, அந்த திட்டத்தை பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கை தரத்தை, சமூக நிலையை மேம்படுத்திக்கிறாங்க என்பதில் தான் அந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி இருக்கு. அந்த வகையில கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. பெரும்பாலும் மாநிலத்தில் இருக்கிற மகளிர் மாதம் ஆயிரம் வாங்குகிறாங்க. விடியல் பயணத்துல மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள்ல தங்களுடைய பிள்ளைகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால அந்த வகையில ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணப்புழக்கமும் சேமிப்பும் அதிகரிச்சிருக்கு. இப்படி திராவிட மாடல் அரசினுடைய முத்திரை திட்டங்கள், அந்த திட்டங்களை முதலீடா மாத்தி தங்களுடைய பொருளாதார வலிமையை தமிழ்நாட்டு பெண்கள் உயர்த்தி இருக்கிறாங்க. இதைதான் இந்த திட்டத்துடைய வெற்றியா நான் பார்க்கிறேன். இது நேரடியான பலன்கள் என்றால் கையில காசு இருக்கிறதால பெண்களுக்கு கூடுது சமூக மதிப்பு, அந்த பணத்தால சத்தான காய்கறிகளை வாங்குகிறது, குழந்தைகளுக்கான கல்விக்கு செலவிடுறதுன்னு வாழ்க்கை தரம் உயரவும் மறைமுகமாகவும் இது உதவிக்கிட்டு இருக்கு. இங்க பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நன்னில மகளிர் நில உடைமை திட்டம், விடியல் பயணம், மக்களை தேடி மருத்துவம், சுய உதவி குழுக்கள், வெற்றி நிச்சயம், நலங்காக்கும் ஸ்டாலின், பெண் தொழில் முனைவோர், விளையாட்டு, தோழி விடுதிகள்னு நம்ம திராவிட மாடல் அரசோட எண்ணற்ற திட்டங்களால பயனடைஞ்ச வெல்லும் தமிழ் பெண்களா அவங்களோட வெற்றி வெற்றிகளை சொல்லும் போது திராவிட இயக்கத்தோட தொண்டனா எனக்கு அளவில்லாத பெருமை உண்டாகி இருக்கு. இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட வெற்றியினுடைய உச்சம் என்ன தெரியுமா? அண்டை மாநிலங்கள் கூட இந்த திட்டத்தை தங்களுடைய மாநிலங்கள்ல செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்றேன், மக்கள் நல திட்டங்களை இலவசங்கள்னு கொச்சைப்படுத்துறவங்க கூட இந்த திட்டத்தை அவங்க மாநிலங்களை செயல்படுத்த தொடங்கிட்டாங்க. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர், ஒடிசா, புதுச்சேரி, அது மட்டுமல்ல இப்போ கர்நாடகா, ஜார்க்கண்ட், இமாச்சல பிரதேஷ், மேற்கு வங்கம், சிக்கிம் என பத்து மாநிலங்கள்ல உரிமை தொகை.
மகளிர் மறுமலர்ச்சிக்கான திட்டமா உயர்ந்து நிற்குது. இதையெல்லாம் நான் மேடை அலங்காரத்துக்காக பெருமைக்காக சொல்லுகிறேன் என்று யாரும் கருத வேண்டாம். நாம கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தால சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் குறித்து பொருளாதார அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு அறிக்கையாகவே வெளியிட்டிருக்கிறாங்க. முன்னணி ஊடகங்கள் பலவற்ற தலையங்கங்களும் வந்திருக்கு, கட்டுரைகளும் வெளியாகிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி தினத்தந்தி பத்திரிகையில ஒரு தலையங்கம் எழுதியிருந்தாங்க. அந்த தலையங்கத்துல ஒரு கார்ட்டூனும் போட்டிருந்தாங்க. அதுல மகளிர் சுயமரியாதையோட வாழ நான் மூணு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறதாக போட்டு, புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், நடுநாயகமாக இருக்கக்கூடிய கலைஞர் உரிமை திட்டம் ஆகிய அரியணைகளில் பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறதாக வரைஞ்சிருந்தாங்க. அதோட மகளிர் சமுதாயத்தை கை தூக்கி விடுவதற்காக இந்த திட்டங்கள் காலாகாலத்திற்கு பெயர் சொல்லும் திட்டங்களாக இருக்குன்னு பாராட்டி எழுதியிருந்தாங்க. இந்த பாராட்டுக்களை எல்லாம் தலையில ஏத்திக்காம நெஞ்சில ஏந்தி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோர் வழங்கி இருக்கக்கூடிய உணர்வோடு சொல்றேன், இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு தொடக்கம் மட்டும்தான். பத்தாண்டுகள் பாழ்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மீட்டெடுத்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, இந்தியாவிலே எந்த மாநிலமும் சாதிக்காத அளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். பதினாறு விழுக்காடு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிபி வளர்ச்சியும் நம்ம திராவிட மாடல் அரசு சாத்தியப்படுத்தி இருக்கு. இந்த வளர்ச்சியில மகளிருக்கான பங்கு நிச்சயம் கிடைக்கணும்னு நினைச்சேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இது வரைக்கும் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சகோதரிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய்னு இது வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். எண்ணிக்கையை உயர்த்தணும்னு சொன்னேன். அதுக்காக மக்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா விடுபட்ட மகளிரும் விண்ணப்பிக்கலாம்னு அறிவிச்சு இன்னைக்கு காலையில பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போட்டுட்டோம். இனிமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தொரு சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் தொடர்ந்து கிடைக்கும்.
தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமை தொகையும் உயரும், பெண்களுடைய உரிமையும் உயரும். உறுதியா சொல்றேன், எதிர்காலத்துல வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று எழுதும் பொழுது மகளிர் முன்னேற்றத்தினுடைய புதிய அத்தியாயத்தை ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில தொடங்குச்சுன்னு தான் எழுதுவாங்க. இந்த உரிமை தொகை உங்களுடைய உயர்வுக்கு மட்டுமல்ல, உங்க மகள்களோட உங்க மகன்களோட கல்விக்கு பயன்படணும்னு விரும்புகிறேன். கல்விதான் சிறந்த முதலீடு, யாராலும் அழிக்க முடியாத சொத்து அது. தலைமுறைகள் தழைக்க பெண்கள் முன்னேற்றமும் அதுக்கு பெண் கல்வியும் அவசியம். நீங்க முன்னேறி வந்து சிறகடிச்சு பறக்கணும். ஆணும் பெண்ணும் சரிநிகர்னு சாதனைகள் படைக்கணும். அதுக்கு உங்க சகோதரனா, உங்கள் குடும்பத்துல ஒருத்தனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் இருப்பேன் இருப்பேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
ஒரு உணர்வு மிகுந்த பேச்சை முதல்வர் அவர்கள் வழங்கியிருந்தார். ஒரு சகோதரராக, ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு உறுப்பினராக எனது பங்களிப்பு உங்களுக்கு நிச்சயம் இருக்குங்கிற உறுதியை கொடுத்திருக்கிறாரு. ஒரு கோடிக்கு மேல பயனாளிகள் வர போறாங்க. ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்க போறாங்க. இது ஆக்சுவலா ஒரு புரட்சி திட்டம்னு சொல்லலாம். என்னதான் மற்ற மாநிலங்கள்லாம் செஞ்சாலும் தமிழ்.